வருமானம் தரக்கூடிய துறைகளாக எதுவும் இல்லாத ஒரு நிலையில் இலங்கையின் பொருளாதாரம் ஒரு வீழ்ந்த நிலையிலே காணப்படுகிறது. குறிப்பாக இலங்கையினுடைய பெருந்தோட்ட பொருளாதாரங்கள் பெரிய அளவில் இலங்கைக்கான அந்நிய செலாவணியை பெற்றுத்தரக்கூடிய வகையிலே இல்லை. ஆக சுற்றுலா பயணிகளுடைய வருகையை மட்டும்தான் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அதுவும் கூட பல வகையான குறைகள் குற்றங்களோடு நடைபெற்றுக் கொண்டாலும் இலங்கையினுடைய வருமானத்தில் ஒரு பெரிய பங்கை இப்பொழுது சுற்றுலாத்துறை மட்டும்தான் வகிக்கின்றது. ஆகவே இலங்கை தான் ஐஎம்எஃப்டமோ பாரிஸ் கிளப்பிடமோ அல்லது உலக வங்கியிடமோ ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கிடமோ பெற்ற கடன்களை மீளளிப்பதானால், அவர்கள் அந்த கடனுக்கான வட்டிகளை கட்டுவதானால், நாடுகளிடம் பெற்ற கடன்களுக்கான வட்டிகளையும் கடனையும் கட்டுவதானால் அவர்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி உள்நாட்டுக்கான உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். உள்நாட்டிலே இருக்கின்ற உற்பத்திகளை அதிகரிக்கக்கூடிய உடனடி வழிமுறைகள் இல்லை. இம்முறை நெல் உற்பத்தி கூட இலங்கையில் வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. கடும் மழை காரணமாக நெல் உற்பத்தியிலே கடுமையான நோய் தாக்கம் விவசாயிகளை கடுமையாக பாதித்திருக்கிறது. ஆனால் இவற்றை கடந்து அடுத்த விவசாய செய்கைகளும் விவசாயிகளை பொறுத்தவரை ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கிறது.